This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping app is one of the online shopping app. Buymote mobile app, Buymote app.
Hi friends, இந்த நெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அரை இது வந்து முத்தலாக இருக்குது, முழுசாக இன்னும் முத்தலை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரை இது வந்து முத்தலாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் பதத்தில் இருக்குது. இன்னும் அறுவடைக்கு தயாராகல. இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ள, இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இது வந்து அறுவடைக்கு தயாராகிடும். முக்கால் வயசு வந்து முத்தி இருக்குது இந்த நெல். பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாம் வந்து நெல் நட்டதை பார்த்துருப்போம், நெல் நடவு செஞ்சதை பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெல்லில் பூ வந்து நின்றுருக்கும், அந்த வீடியோவை பார்த்துருப்போம் இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இப்போது நெல் அறுவடைக்கு தயாராகிடுச்சு, அந்த வீடியோவும் பார்க்குறோம். பாருங்கள், நெல் வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் அறுத்துருவாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நாம் அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம் நெல் அறுவடை பண்ணுறத. இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நெல் வந்து கிட்ட கிட்டக்க அறுக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு 6-7 நாளில் அறுத்துருவாங்க. நல்லா விளைஞ்சிருக்கு இந்த நெல். நல்லா விளைஞ்சிருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நெல் வந்து தலை சாஞ்சு நிற்கும். பாருங்கள், எல்லா நெல்லும் தலை சாஞ்சு நிற்கிது பாருங்கள். இப்படி இருந்தால் நல்லா விளைச்சல். பாருங்கள், இந்த மாதிரி நெல் எல்லாம் தலை சாஞ்சு நிற்கணும். நின்னா நல்லா விளைச்சல் இது. இந்த தலை சாஞ்சி நிற்கிறதெல்லாம் நல்ல நெல். பதறுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து தலை சாயாமல் நேராக நிற்கும். இந்த பாருங்கள், அதுக்கு வந்து உதாரணம் இதுதான். இதே பாருங்கள், நேராக நிற்கிது பாருங்கள் இந்த நெல். நேராக பாருங்கள், நேராக நிற்கிது பாருங்கள். இதுதான் வந்து பதர், தெரியுதுங்களா? இதுதான் பதர். இந்த பாருங்கள், முன்னாடி வருது பாருங்கள், இதுதான் பதர், நேராக நிற்கிது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அரிசியே இருக்காது. நாம் உடைச்சோம்னா அரிசியே இருக்காது இந்த நெல்லில். ஆனால் தலை சாஞ்சி இருக்கிற நெல்லில் அவ்வளோ அரிசி நல்லாயிருக்கும், சூப்பராக. பாருங்கள், இந்த வந்து நல்லா விளைச்சல் இது.
எல்லா நெல்லுமே தலை சாஞ்சு நிற்கிது பாருங்கள். இது இன்னும் ஒரு 7-8 நாள் அறுவடைக்கு வந்துடும். அடுத்த வீடியோ வந்து நாம் நெல் எப்படி அறுவடை பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்கள், நல்லா காற்றுல நல்லா அசைஞ்சு ஆடுது. நல்லா விளைச்சல் பொன்மணி நெல் இது. பாருங்கள், பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்குது. இந்த மாதிரி நெல் சோளை மேலேயும் கதிர் வந்து அடியில் குப்புரைக்கும் இருந்துச்சுன்னா நல்லா விளைச்சல். கதிரும் சோளையும் நேருக்கு நேர் நின்றுதுன்னா அது நல்லா விளைச்சல் இல்லை. பாருங்கள், நெல் எல்லாமே பூமியை பார்த்து தலை கவிழ்ந்து நின்றுதுன்னா நல்லா விளைச்சல். சோளம் மட்டும்தான் நேராக நிற்கணும். சோளை கூட சேர்ந்து நெல் நின்றுதுன்னா அதுக்கு பேர் பதறு. அதனால் அது நல்லா விளைச்சல் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ வந்து அறுவடை எப்படின்னு பார்ப்போம். நாம் வந்து இந்த சேனலில் நெல் நடவு செய்கிறது எப்படின்னு பார்த்துட்டோம். நடவு நட்ட பிறகு நெல் பூ எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டோம். அதே மாதிரி இப்போ நெல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம். அடுத்தது நெல் அறுவடை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Okay, thank you friends.